நித்யானந்தம். கதவை திற காற்று வரட்டும், மனது திற மகிழ்ச்சி பொங்கட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களின் ஞான நூலான கதவை திற காற்று வரட்டும் என்ற ஞான நூலிலிருந்து இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு சொர்க்கமா நரகமா? உங்கள் சாய்ஸ், உங்கள் சாய்ஸ், உங்கள் தேர்வு. என்னோடு தொடர்ந்து பயணித்து வரும் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கம். இவ்வேளையிலே என்னுடைய குருநாதர் பரமஹம்ச நித்யானந்தர் அவர்களுக்கும் எனது இனிய அன்பையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த கட்டுரையின் ஆழத்தை பார்க்கவிருக்கிறோம். சிலர் விடாப்பிடியாக மற்றவர்களுக்கு நன்மைகள் மட்டுமே செய்து கொண்டிருப்பார்கள். தானம் தர்மம் மாதிரியான விஷயங்களில் தாராளமாக இருப்பார்கள். இவர்களின் நோக்கம் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதல்ல, இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்பதுதான். மற்றவர்களுக்கு கெடுதல் செய்பவர்களை பார்த்து இவன் நரகத்துக்கு தான் போவான் என்று சபிப்பதையும் கேட்டிருப்போம். மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நரகத்தில்தான் சரியான தண்டனை கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில்தான் இப்படியெல்லாம் சாபம் இடுகிறார்கள். கொதிக்கும் எண்ணெயில் குளிப்பாட்டுவது, தீயில் வாட்டுவது, கசையடி போன்ற தண்டனைகள் நரகத்தில் தரப்படுவதாக நமக்கு படங்களோடு விளக்கி காட்டப்படுவதால் சாதாரண மனிதர்களுக்கும் சிறு குழந்தை முதலே பயம் தொத்திக் கொள்கிறது. உண்மையில் சொர்க்கம் நரகம் என்று ஒன்று உண்டா? இந்த கேள்விக்கு பதில் காண்பதற்கு முன்பு ஒரு சிறிய ஜென் கதையை சொல்லுகிறேன், கேளுங்கள். போர் வீரன் ஒருவன் ஒரு நாள் ஜென் ஞானியை சந்தித்து சொர்க்கம் நரகம் என்று உண்மையிலேயே உள்ளதா என்று கேட்டான். ஞானியோ, நீ யார் என்பதை முதலில் சொல் என்றார். நான் ஒரு போர் வீரன் என்று கர்வத்தோடு சொன்னான் அந்த வீரன். நீயா போர் வீரனா என்று லேசான கிண்டலோடு கேள்வியை தொடுத்தார் ஞானி. உன்னை எந்த அரசன் காவலுக்கு வைத்துக் கொள்வான்? உன் முகத்தை பார்த்தாலே ஒரு பிச்சைக்காரனைப் போல் தெரிகிறதே, ஒரு போர் வீரனுக்கு உரிய இலட்சணம் இல்லையே என்று கூறிவிட்டார். போர் வீரனோ ஆவேசத்துடன் கொந்தளித்து தன்னுடைய உடைவாளை உருவினான். ஞானியை தாக்குவதற்காக வாளோடு சீறி வந்தான். உடனே அவனை தடுத்து நிறுத்திய அந்த ஞானி, இதுதான் நரகம் என்றார். நொடி பொழுதில் தன் தவற்றை உணர்ந்த போர் வீரன் வாளை உரையில் செருகி தன் மடத்தனத்தை நினைத்து சிரித்தவாறே ஞானியை வணங்கினான். இதுதான் சொர்க்கம் என்று ஞானி மீண்டும் சொன்னபோது மிகப்பெரிய தத்துவத்தை எளிதாக புரிந்து கொண்டு விட்ட திருப்தி போர் வீரனுக்கு. சொர்க்கமோ நரகமோ புவியியல் ரீதியாக எந்த இடத்திலும் இல்லை, மனவியல் ரீதியாக உள்ளது. இந்த உண்மை புரியாதவர்கள்தான் மூட நம்பிக்கையில் சிக்கி உழன்று கொண்டிருக்கிறார்கள். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மிக பெரிய உண்மை, சொர்க்கமும் நரகமும் வெளியில் இல்லை, நமக்குள்ளேதான் இருக்கிறது. நாம் அதிகமாக கோபப்படுகிற நேரம் நரகம், நம் மனதில் கருணை பொங்கி வழியும் நேரம் சொர்க்கம். என்னை சந்திக்கும் அன்பர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி என்கிற கேள்வியை கேட்பார்கள். என்னை பொறுத்தவரை மிக மிக வயதான கேள்வி இது. கோபத்தை பற்றி சில உண்மைகளை உங்களுக்கு இப்போது சொல்லுகிறேன்.
நீ ஒரு ஹர்ஷத் மேத்தா, பங்கு சந்தையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் செய்துவிட்டாய் என்று உங்களை பார்த்து யாராவது சொன்னால் உங்களுக்கு சிரிப்பு வருமே ஒழிய கோபம் வராது. ஏனென்றால் அது முழுக்க பொய் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ ஒரு அயோக்கியன் என்று யாராவது உங்களை பார்த்து சொன்னால் உங்களுக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்துவிடும். காரணம் என்ன? இந்த குற்றச்சாட்டில் ஓரளவு உண்மை இருக்கிறது என்று அர்த்தம். நமக்குள் எங்கோ மறைந்திருக்கும், நாம் மறைத்து வைத்துக் கொண்டிருக்கும் மனப்புண்ணின் மேல் மற்றவர்கள் வீசும் வார்த்தை கத்தி பட்டு வேதனை பொங்கும் போதுதான் நாம் வெகுண்டு எழுகிறோம். நீங்கள் கோபப்படும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். கோபப்படுவதை அடக்க முயற்சிப்பதை விட்டுவிட்டு கோபத்திற்கான காரணத்தை ஆராயுங்கள். தவறு நம் மீது இருக்கும் போது நாம் ஏன் அடுத்தவர் மீது கோபப்பட வேண்டும் என்கிற ரீதியில் யோசித்து பாருங்கள். நீங்கள் கள்ளம் கபடமில்லாதவர், தவறே செய்யாதவர் என்றால் யாராவது உங்களை பார்த்து சுண்டு விரல் நீட்டி பேச முடியுமா? நாம் கோபப்படுகிற போது ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். வலிமை குறைந்தவர்களிடத்தில் நாம் காட்டுகிற கோபம் அளவுக்கு அதிகமாகவே இருக்கிறது. உங்களுக்கு கீழே இருக்கும் வேலைக்காரர் ஒருவர் 1000 ரூபாய் சம்பளம் பெறுவதற்கு மட்டுமே தகுதியானவர் என்றால் அவருக்கு 1000 ரூபாய் மட்டுமே நாம் கொடுக்கிறோம். 3000மோ 5000மோ அள்ளி கொடுத்து விடுவதில்லை. ஒரு மடங்கு வேலைக்கு பல மடங்கு கூலி நாம் தருவதில்லை. ஆனால் அதே ஊழியர் ஒரு சிறு தவறு செய்துவிட்டால் 1000 ரூபாய்க்கு பதிலாக 10,000 ரூபாய் அளவுக்கு கோபப்படுகிறோம். ஒரு மடங்கு தவறுக்கு பல மடங்கு சக்தியை கோபமாக கொட்டுகிறோம். யாருக்கு இழப்பு அதிகம்? யோசியுங்கள். அளவுக்கு அதிகமாக நாம் கோபத்தை வெளிக்காட்டும் போது நாம் கிரியா சக்தி அநியாயமாக வீணாகிறது. எந்த காரியத்தையும் சிறப்பாக செய்வதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த கிரியா சக்தி தான். அளவுக்கு அதிகமாக கோபப்படுகிறவர்கள் எளிதில் உற்சாகமிழந்து தன் சக்தியை விடுவதற்கு காரணம் இந்த கோபம்தான். எனவே எவ்வளவுக்கு தேவையோ அதைவிட குறைந்த அளவே கோபப்படுங்கள். கோபப்படுங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லுவது கண்டு ஆச்சரியப்படாதீர்கள். கோபம் ஒரு மன உணர்வு. உலக வாழ்க்கையில் அதற்கு ஒரு அர்த்தமும் தேவையும் இருக்கிறது. ஆனால் அளவுக்கு மீறினால் அதுதான் உங்கள் எமனாகவும் இருக்கும். கோபத்தை அடக்கி வைக்கிற போது அது நம் மனசுக்குள் கிடந்து குமுறுகிறது. வெளிவர முடியாத கோபம் நம் உடலுக்குள் பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அடிக்கடி கோபப்பட்டு அதை வெளிக்காட்ட முடியாமல் மனசுக்குள் போட்டு அமுக்கி விடுகிறவர்களுக்கு ரத்த அழுத்தம் வருகிறது, மாரடைப்பு வருகிறது, நினைத்து பார்க்க முடியாத விளைவுகள் எல்லாம் ஏற்படுகிறது. ஆனால் அளவுக்கு மீறி கோபப்படும் போதுதான் பாதகமான விளைவுகள் ஏற்படுகின்றன. எனவே கோபம் உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள குதிரையாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஊர் போய் சேரலாம். இல்லாவிட்டால் கட்டுக்கடங்காத குதிரை உங்களை கீழே தள்ளிவிடும். அளவுக்கு மீறிய கோபம் சாபமாக மாறும். சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள அதிக கோபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். கோபத்தை நீங்கள் தேவைப்படும் போது பயன்படுத்துங்கள். சக்தியை சேமியுங்கள். முக்தி நோக்கி நகர ஆரம்பியுங்கள். கோபத்தை போன்றே மனிதனுக்கு துன்பத்தையும் வேதனையையும் உணர வைக்கும் எல்லா நிமிடங்களும் நிகழ்வுகளிலும் மனிதன் நரகத்தில்தான் வாழ்கிறான். சந்தோஷத்தை போன்றே மனிதனுக்கு இன்பத்தையும் உற்சாகத்தையும் உணர வைக்கும் எல்லா நிமிடங்களிலும் நிகழ்வுகளிலும் மனிதன் சொர்க்கத்தில் தான் வாழ்கிறான். சொர்க்கத்தை நாம் முயன்றால் நாம் உருவாக்கிக் கொள்ள முடியும். சொர்க்கமும் நரகமும் ஒரு மனிதனின் கையில் இருக்கிறது. உங்கள் சொர்க்கத்தை உருவாக்குங்கள்.